எதிர்பாராமல் நடந்த பயங்கர தாக்குதல். ஒரே நாளில் இருபத்தி நான்கு இஸ்ரேல் படையினர் பலி, நூற்றுக்கும் மேற்பட்டோர் கவலைக்கிடம். இஸ்ரேல் படையில் ஒரே நாளில் இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்ட சம்பவமும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்த நிகழ்வும் ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் உலுக்கியுள்ளது. இந்த சம்பவம் எப்போது, எப்படி, எங்கு நடைபெற்றது என்பதை பார்க்கலாம். மத்திய காசாவில் இஸ்ரேலை ஒட்டிய எல்லைப் பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இரண்டு அடுக்குகளை கொண்ட கட்டிடம் ஒன்றை தகர்ப்பதற்காக அந்த கட்டிடம் முழுவதிலும் வெடிகுண்டுகளை இஸ்ரேல் படையினர் நிரப்பிக் கொண்டிருந்தனர். கட்டிடத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் படையினர் குவிக்கப்பட்டிருந்தனர். கவச வாகனங்கள், டாங்கிகள் நிலைநிறுத்தப்பட்டிருந்தன. அப்போது அங்கு வந்த பாலஸ்தீன் போராளி குழுவினர் ஆர்ஜிபி எனப்படும் டாங்கிகளை தகர்க்கும் மெஷின் கன்கள் மூலம் திடீர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அப்போது டாங்கி ஒன்று வெடித்து சிதறிய நிலையில் கட்டிடத்திற்குள் இருந்த வெடிகுண்டுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வெடித்து சிதறியதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த ஒரே தாக்குதலில் இருபத்தி ஓரு இஸ்ரேல் படையினர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் சுமார் நூறு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அல் மயாதின் ஆங்கில இணையதளம் செய்தி வெளியிட்டுள்ளது. இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்ததை உறுதி செய்துள்ள இஸ்ரேல் ராணுவம் முதல் கட்டமாக பத்து பேரின் பெயர்களை வெளியிட்டுள்ளது. இவர்களில் நான்கு பேர் மேஜர் தரவரிசையில் உள்ளவர்கள். மேலும் ஐந்து பேர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எனப்படும் முதல் தரநிலை வீரர்கள் ஆவர். ஒருவர் மாஸ்டர் நிலை வீரர் ஆவர். ஏற்கனவே திங்கட்கிழமை இரவு மூன்று இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி நான்கு இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அக்டோபர் ஏழாம் தேதி போர் தொடங்கிய பிறகு கடந்த நூறு நாட்களில் இல்லாத மிக பெரும் இழப்பை ஒரே நாளில் இஸ்ரேல் சந்தித்துள்ளது. இது ஏற்கனவே ஊசலாட்டத்தில் இருந்த பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் பிரதமர் பதவிக்கு பெரும் பாதிப்பாக அமைந்துள்ளது. ஓரிரு நாட்களில் இஸ்ரேலில் மாபெரும் அரசியல் மாற்றங்கள் நடைபெறலாம் என சர்வதேச ஊடகங்கள் கணித்துள்ளன.